ஹமாஸை பொறுத்தவரை 2ஆம் கட்ட பேச்சுவார்த்தைப்படி நடந்துக்கல. ஹமாஸை கேட்டால் இஸ்ரேல், இஸ்ரேலை கேட்டால் ஹமாஸ். ஆனால் ஹமாஸ் நடந்துக்கல. காரணம் என்ன அப்படின்னா, அடுத்தடுத்து பணைய கைதிகளை வெளியில விட்டுருக்கணும். ஆனால் இவர்கள் விடலைன்னொடனே ஒரு பெரும் தாக்குதலை பண்ணிடுவார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் பின்னாடி இருக்காருங்கிறத மறந்துட்டார்கள். அதோட வீரியத்தை இப்போ காசா பகுதி அனுபவிக்குது. காரணம் என்னன்னா, ஒரு பெரிய தாக்குதல், வான்வெளி தாக்குதல், பெரும் தாக்குதலை நடத்திட்டார்கள். நடத்துனதுல முதல்ல 300 நபர்கள் இறந்துட்டார்கள் அப்படிங்கிற எண்ணிக்கையில ஆரம்பிச்சு 400, 600 நபர்களுக்கு மேல இறந்திருக்கார்கள். 1000 நபர்களுக்கு மேல அடிபட்டிருக்கார்கள். ஜனவரி மாசம் ஒரு போர் நிறுத்தம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நஞ்சம் மூச்சு விட்டு நடந்துட்டு இருந்த மக்களை ஒரேடியா டிக்கெட்டு கிழிச்சு கொடுக்குற மாதிரி சம்பவம் ஆகிப்போச்சு. இது மட்டும் கிடையாது, இவ்வளவு மக்கள்கள் பாதிப்படைஞ்சது மட்டும் கிடையாது, இன்னமும் எண்ணிக்கைகள் கூடும், இன்னமும் அடுத்தடுத்த தாக்குதல்கள் இருக்கு. இது போக ஒரே மட்டத்துல ஏறக்குறைய 6 முக்கியமான நபர்களை தட்டி தூக்கிட்டார்கள். இந்த இடம் தான் பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா, கடைசி ஹமாஸ்ல பேர் தெரிஞ்ச ஆள் அப்படின்னு கேட்டோம்னா அபு மட்டும்தான், மிலிட்ரி விங் கமாண்டர். ஆனா மூஞ்சியே தெரியாது யாருக்கு, நமக்கு தெரியாதுங்கிறலாம் பெரிய பிரச்சனை கிடையாது, இஸ்ரேலுக்கே தெரியாது ஆள் எப்படி இருப்பேன் அப்படின்னு. பேரு தெரிகிற அளவுல, அதுவும் இராணுவ ரீதியில அடுத்த அந்த களத்துக்குள்ள பிரபலமான ஆள் அப்படின்னு பார்த்தா அபு மட்டும்தான். இப்ப அபுவையும் தட்டி தூக்கிட்டோம் அப்படின்னு IDF அறிவிச்சிருக்கு. இன்னும் ஹமாஸ் அறிவிக்கல, ஆனா ஏறக்குறைய கன்ஃபார்ம் தான் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா, முக்கியமான தலைவர்கள் 5ல இருந்து 6 தலைவர்கள், அதுல அபுவும் அடக்கம் அப்படிங்கிறதான் பெரும் தாக்குதல். அதே சமயம் இவர்களெல்லாம் குறி வச்சு தாக்குதல், ஒரே தாக்குதல்ல 6 தலைவர்கள் காலி. ஏற்கனவே ஹமாஸ் இயக்கம் முற்றிலும் ஒளிஞ்சு போச்சு. ஆனா இஸ்ரேல் படுத்துற பாட்டுக்கு அந்த இயக்கம் வேறு உண்டி வந்துகிட்டே தான் இருக்கும். ஒட்டுமொத்தமாலாம் அழிக்க முடியாது. காரணம், இஸ்ரேல் அமைதியா இருக்கணும். அமைதியா இருந்தா அவனுங்களை வாழ விட்டாதான் வழி பிறக்கும். ஆனா அப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச தலைவர்களை இப்ப வேட்டையாடிட்டார்கள். இவ்வளவு பெரிய வேட்டை, இதுக்கு பதிலடி நாங்க தருவோம் அப்படிலாம் சொல்றார்கள். அதை தாண்டி அமெரிக்கா என்ன சொல்லுது அப்படின்னா, அமெரிக்கா சிம்பிளா, அதாவது பைடன் நிர்வாகத்தை பொறுத்த வரையும், எங்ககிட்ட அவன் கேட்கவும் இல்லை சொல்லவும் இல்லை அப்படின்னு சொல்லி கையை தூக்கிடுவார்கள். என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் ஆயுதங்கள்லாம் நிறுத்திட்டோம் கோவப்பட்டு, தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கடைசியில் பார்த்தா அங்கேருந்து ஃப்ளைட்டாக போய்கிட்டே இருக்கும். எதுக்குடா அப்படின்னு கேட்டால், ஏற்கனவே கமிட்டான டெலிவரிகள் போகுது, அதை எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு சிம்பிளாக கடந்து போவார்கள். ஆனால் ட்ரம்ப்போட நிர்வாகம் அப்படிலாம் கிடையாது. வெள்ளை மாளிகை செய்தியே வெளியிட்டுருச்சு. என்ன அப்படின்னா, ஆமாம் இஸ்ரேல்லேருந்து எங்ககிட்ட கேட்டாங்க, தாக்குடா, பெரும் தாக்குதலா தாக்கு, நம்ம ஆட்களை விட மாட்டேறாங்கன்னு நாங்கள் தான் சொன்னோம் அப்படின்ட்டாங்க.
இப்ப ஐநால உட்காந்து யாரு கண்டிக்கிறது? யாரை கண்டிக்கிறது? எவன் என்ன காட்டு கத்து கத்துனாலும் வெளி உலகத்துக்கு தெரிய போறதே கிடையாது. அதை மீறி தெரிஞ்சுன்னா ஐநால இருந்தே நான் விளைவிக்கிறேன் இப்ப என்ன அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அசால்ட்டா பேசுவாரு. அதனால இந்த பிரச்சனை தீராது. ஒரு பெரும் பிரச்சனை. இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம பெரிய அளவு காசாவை மீண்டும் கட்டமைக்கிறோம்னு ஒரு பெரும் கூட்டம் போட்டாங்க, உருப்படியா போட்டாங்க. அதோட செலவு வரவு எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பெரிய அளவு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் தயாராச்சு சவுதி, கத்தார் போன்ற நாடுகள்லாம். அவர்கள்லாம் இப்ப என்னத்தை பண்ணி இந்த சண்டையை நிறுத்துறது அப்படின்னு ஒரு பெரும் குழப்பம். ஆனா இஸ்ரேலை பொறுத்தவரையும் முக்கியமான மிச்சம் உள்ள ஆட்களை தட்டி தூக்கிட்டோம் அப்படின்னு ஒரு பெரிய குஷி. இதெல்லாம் ஒரு பக்கம். இந்த மீதி உள்ள பணைய கைதிகள் எங்க அப்படிங்கிறதான், அவனுங்களை பூரா கொன்னு போட்டாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. கொன்றுவாங்க மிக விரைவில் இந்த கடுப்புல அப்படின்னு சொல்லப்படுது. இல்லை இவர்களோட மோசமான செயல் அவர்கள் உயிர் இன்னமும் ஒரு பெரும் ஆபத்துக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு 3 தகவலா ஸ்பிளிட் ஆகி வருது. இன்னமும் அவர்களோட நிலைமை என்னன்னு தெரியல. எதா வேணாலும் இருந்தாலும் 2-1 நாள்ல கிளியரா தெரிஞ்சு போயிடும். ஆனா காசா யுத்தம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும் போது காசா யுத்தம் முடியல அப்படின்னு மீண்டும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ஆரம்பிச்சிருக்க இந்த தாக்குதல்கள் தொடர்ந்து எவ்வளவு நாளைக்கு நடக்கும் அப்படின்னு தெரில. காசாக்கு எங்க இருந்து சப்போர்ட் வரும் அப்படிங்கிறது தெரில. காரணம் லெபனான்ல இருந்து ராக்கெட் வருமா அப்படின்னு கேட்டா நோ அப்படிங்கிறதான். வேற யார் இருக்கா? ஈராக்ல இருந்து ஏதோ தட்டி விட்டாதான், அதுவுமே டவுட்டு தான். ஈராக்லையும் வலுவா அமெரிக்கா தன்னோட ஆப்ரேஷன்கள்ல இறங்கும் போது இவர்களுக்கு ஆதரவான நபர்கள் வீட்டை விட்டு வெளில வர்றதே சிரமம். அப்படி வந்தாலும் டிக்கெட் கிழிச்சு தந்துருவார்கள். இருந்தாலும் அங்கேருந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. அடுத்து ஈரான் மட்டும்தான். ஈரான் எப்படா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால ஈரானும் ஒரு தடுமாற்றமான நிலைமையில தான் இருக்கு. ஏன்னா ஹவுதி மேல ஒரு பெரும் தாக்குதல், அந்த தாக்குதலுக்கு அப்புறமே ஈரான் கொஞ்சம் கொஞ்சமா வலிக்கு வருதுங்கிற தகவல் தான் இருக்கு. ஹவுதி மட்டும்தான். ஹவுதி ஏற்கனவே அமெரிக்காவோட வம்பு பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. ஹவுதி மேல யுத்தத்தையே அறிவிச்சிட்டேன் தெரியுமாண்ணா அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வேகமா அங்க தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்காரு. அதனால காசா தனியா தான் நிக்க போகுது. அப்படி தனியா நிக்கிற காசாவை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவும், இஸ்ரேல் அடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சதுதான். ஆனா இப்ப ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் முழுசா முடிச்சு கட்டி அங்க ட்ரம்ப் டவரை திறக்காம நான் விடமாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டாருன்னா ஜோலி முடிஞ்சு. ஒரு பயிலும் நுழைய முடியாது, இருக்கிற ஒரு பயிலும் தப்பிக்க முடியாதுன்னு ஆகி போயிடும். அதனால இந்த பேச்சுவார்த்தை உடஞ்சது அப்படிங்கிறது ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம்தான். காரணம் என்னன்னா, ஹமாஸை மீறி அங்க பல அப்பாவி மக்கள் இருக்கார்கள். அவர்கள் நிலைமை அப்படிங்கிறது பெரும் கவலைக்கிடமா மாறி போச்சு. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் அமைப்புகள் ஏதோ ஒரு சால்ஜாப்பாச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பைடன் நிர்வாகத்துல. ட்ரம்ப் நிர்வாகத்துல அது கூட பண்ண முடியாது. பொசுக்குன்னு அந்த அமைப்பையே தடை பண்ணிட்டு போயிடுவாங்க. காசாவோட யுத்தம் அப்படிங்கிறது இவ்வளவு நாள் நடந்ததெல்லாம் விஷயமே இல்லை. இனி நடந்துச்சு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தாகவும் வரலாற்றையே புரட்டி போடுற அளவுக்கு சம்பவங்கள் எழுதி அந்த நிலப்பரப்பையே மாத்துறக்கும் ஆட்கள் தயாராயிருவார்கள் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.